தமிழ்நாடு அனைத்து மின் பணியாளர் முன்னேற்ற நலச்சங்கத்தின் வழிகாட்டுதலின்படி இன்று திருவள்ளூர் மாவட்ட அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. திருவள்ளூர் ஜெயா நகரில் தமிழ்நாடு அனைத்து மின் பணியாளர் முன்னேற்ற நலச்சங்கத்தின் வழிகாட்டுதலின்படி இன்று காலை பதினோரு மணியளவில் திருவள்ளூர் மாவட்ட அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சங்க தலைவர் கபிலன் தலைமை தாங்கினார். மாவட்ட நிர்வாகிகள் Marimuthu, S Karunakaran, R Sasikumar, P Jayaseelan, M Tharanikumar, Jaya Vignesh ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சங்கத்தின் மாநில இணை செயலாளர் தயாநிதி சங்கத்தின் கோட்பாடுகள் பற்றியும் செயல்பாடுகளை பற்றியும் எடுத்துரைத்தார். இதில் சங்கத்தின் நிறுவனர் மற்றும் பொதுச் செயலாளர் நாகலிங்கம் பெயர் பலகை திறந்து வைத்து கொடியேற்றி சிறப்புரையாற்றினார். மின்சாரம் சம்பந்தமான பணி என்பது மிகவும் ஆபத்தான ஒன்று. இதை நாம் அனைவரும் ஒற்றுமையாக இணைந்து செயல்படும் போது நியாயமான வருமானத்தை ஈட்ட முடியும். போட்டி பொறாமை இருந்தால் ஜெயிக்க முடியாது. இந்த நல சங்கத்தில் மின்சாரம் சம்பந்தமான வேலை செய்யும் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும் என வலியுறுத்தினார். இதில் திருவள்ளூர் மின்வாரிய உதவி பொறியாளர் தட்சிணாமூர்த்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார். அப்போது இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சி குறித்து நன்கு தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஒரு மின் இணைப்பு அல்லது மின்சாதன பொருட்கள் பொருத்தும் பணிக்கு இது உபயோகமானதாக இருக்கும். இதனை நல சங்கத்தினர் சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவார்கள் என்று தெரிவித்தார். இதில் மாநில பொருளாளர் அன்புகுமார் அரசாங்கத்தால் கிடைக்கும் வாரிய பண பயன்கள் மற்றும் தனி நல வாரிய லட்சியத்தையும் பற்றியும் உரையாற்றினார். மாநில செயலாளர் சந்திரசேகர் மின் பணியாளர்களின் உறுப்பினர் சேர்க்கை மற்றும் ஒற்றுமையை பற்றி உரையாற்றினார். இதில் திருவள்ளூர் மாவட்ட உறுப்பினர்கள் ஐம்பது பேர் கலந்து கொண்டனர். முடிவில் மாவட்ட செயலாளர் மாரிமுத்து நன்றி உரையாற்றினார்.
டிசைட் பண்ணணும் அப்படின்னா நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமையாக இருந்தால் தான் நம்மளுடைய ஊதியத்தை டிசைட் பண்ணி நம்ம அதுக்கு சரியான இதை வாங்க முடியும். அதே மாதிரி செய்கிற இடத்துல ரொம்ப சேஃப்டியாக வேலை செய்யணும். எப்போதுமே ஒரு அர்ஜென்ட்டாக வேலை செய்யக்கூடாது. ஏன்னா இது வந்து ஆபத்தான பணி. கரண்ட்டு நம்ம கண்ணில் தொட்டு பார்க்க முடியாது. இந்த வாயில வச்சு கட்சி இழுக்கிறது, ஸோ அந்த மாதிரி. ஏன்னா நம்ம நிறைய எலக்ட்ரீஷியன்லாம் அப்படி தான் பார்த்துருக்கோம். பட் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. எப்போ பண்ணாலும் மெயினாக ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்கள் வேலை செய்யணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட போக போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரிதான், பட் கரண்ட் வந்து நம்ம நமக்கு வந்து இவர் அறுபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்காரு, இவரை சேஃபாக வச்சுப்போம் அப்படின்லாம் கரண்ட்டுக்கு தெரியாது. நம்ம தான் சேஃபாக இருக்கணும். ஸோ அதனால வேலை செய்கிற இடத்துல சேஃபாக வேலை செய்யுங்க. அதே மாதிரி நம்ம இருக்கிற ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாரையுமே ஒரு சகோதரத்துவமாக பழகிக்கங்க. இப்போ இனிமே வந்து நம்ம ஏரியாவில் எலக்ட்ரீஷியன் சங்கம் ஆரம்பிச்சாச்சு. இனிமே இருக்க ஒரு எலக்ட்ரீஷியன் போகிறாரு அப்படின்னா அவர் ஒரு நட்போடு பழகுங்க, நண்பனாக பாருங்க, ஒரு விரோதியாக பார்க்காதீங்க. ஏன்னா அவரு அவரு செஞ்சாலும் சரி, நம்ம செஞ்சாலும் சரி, நம்மளுடைய தொழில் சார்பாக நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். ஏன்னா கண் சில பேருக்கு வந்து வேலை அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் இப்போ எப்படி ஒற்றுமையாக இருக்கும்போது வேலை இல்லாதவங்களுக்கு வேலையை பகிர்ந்து கொடுங்க.
மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவை தொகுத்து வழங்க திரு தயாநிதி சார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியனுக்கு ஆளே கிடைக்கல, எலக்ட்ரிஷியன் வேலைக்கு ஆளே கிடைக்கல. ஒரு நிகழ்ச்சி நம்ம சொல்கிறோம், சென்னையிலேருந்து வரோம், சாலை வரும், போக்குவரத்து நெரிசல், இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்குது. பல்வேறு பணிகளை கடந்து வரும்போது இது ஏன் சங்கம் தேவை, இது நமக்கான சங்கம் என்பதை இந்த பகுதியில் உள்ள நம்மளுடைய உறுப்பினர்கள் புரிந்து கொள்ளணும். ஒரு நிகழ்ச்சிக்காக ஒரு ஒருங்கிணைத்து நிர்வாகிகள் ஒருங்கிணைக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த நேரத்தை வந்து அதுக்கேற்ற மாதிரி நேரத்தை ஒதுக்கி இந்த நிகழ்ச்சி முடியும் வரை நீங்கள் வந்து இருக்கணும். அதுதான் ஒரு அந்த ஒரு கட்டமைப்பு உண்டான ஒரு விஷயமா இருக்கும்.
நம்ம வந்து எல்லாருமே ஒரு ஆபத்தான பணி செய்கிறோம், மின் பணி செய்கிறோம். ஸோ நமக்கு சங்கம் தேவையா? கண்டிப்பாக வேணும். அதாவது சங்கன்றது எதுக்கு? எல்லாத்துக்குமே சங்கம் தேவை. இப்போ எக்ஸாம்பிள் சொல்ல போனால் இந்த ஏரியா வந்து ஒரு குடியிருப்போம் அப்படின்னா குடியிருப்போர் நல சங்கம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே எதுக்காக அப்படின்னா, ஏன் இந்த மாதிரி ஒரு சங்கம் அமைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம எல்லாரும் ஒரு ஒற்றுமையாக இருந்து நம்மளுக்குள்ள இருக்கிற நல்லது கெட்டதில் பகிர்ந்து ஒரு நம்மளோட வளர்ச்சிக்கு வந்து எல்லாரும் ஒரே மாதிரி செயல்படுறதுக்காக தான் ஒரு சங்கம் அமைக்கிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் வந்து நினைப்போம் ஒரு சங்கம் அமைக்கணும், நமக்கும் ஒரு முன்னேற்றம் அப்படின்ட்டு. பட்